கருப்பு திராட்சை ஜூஸ் சிரப்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கிலோ திராட்சை எடுத்து நல்லா கழுவி எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு அடி கனமான குக்கரில் திராட்சையை போட்டு அதை முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சுக்கணும், மசிச்சுக்கணும். அப்புறம் வடிகட்டிக்கணும். வடிகட்டி நல்லா இப்படி அழுத்தி விட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு கிளாஸ் இருக்குது அது. அதுக்கு ஒரு கிளாஸ் சர்க்கரை சேர்த்துக்கி நல்லா கொதிக்க வச்சு பிசுக்கு பதம் வர அளவுக்கு எடுத்துக்கணும். இப்போ எலுமிச்சம்பழம் ஒரு பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்மளுடைய திராட்சை ஜூஸ் சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம ஒரு பாட்டிலுக்கு மாற்றிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம தேவையானப்போ சிரப்பை ஊற்றி ஜூஸ் போட்டுக்கலாம். இப்போ ஜூஸ் எப்படி பாருன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளரில் 2 ஐஸ் கட்டி சேர்த்துட்டு சப்ஜா விதை 10 நிமிஷம் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சிரப்பு சேர்த்து அதோட தண்ணி சேர்த்து கலந்து விட்டால் ஜூஸ் ரெடி.